19ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் முதலே உலகம் முழுவதுமான மறுமலர்ச்சி சிந்தனைகள் அதிகமாகின. அது 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இந்திய துணைக்கண்டத்திலே வெகுவாக பரவலாயிற்று. அந்த மறுமலர்ச்சி சிந்தனைகளை, கட்டுடைப்பு சிந்தனைகளை தமிழகத்திலே, தென்னிந்தியாவிலே வெளிப்படுத்துவதில் மிக தலையாய பங்கு வகித்தவர் பெரியார் தான். ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே தமிழ்நாட்டிலுடைய இறுக்கமான சமூக அமைப்புகளுக்கிடையே ஒருத்தர் வெளிவந்து ஒரு விடயத்தை முன்கொடுத்து வருதல் என்பது இயலாத காரியம்.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1 பாரதியார் பாதையில் வழங்கப்படுகிறது.
அந்த சூழ்நிலையிலே பெரியார் அவர்கள் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக முன்னெடுப்புகளை செய்தார்கள்.
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு அருகில் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனுடைய கூறுபாடுகளை பலவாறாக பார்க்கலாம். பெரியாருடைய கூறுபாடுகள் என்பது இறைமறுப்பு கொள்கையாகவும் சமூக சமநிலையை பேணுவதாகவும் இருக்க, பெரியாருடைய கோட்பாடு என்பது தென்னிந்திய கோட்பாட்டு அளவிலே மிக ஒரு விஞ்சிய நிலையிலே இருப்பதை காணலாம். அதற்கான காரணங்கள் தொடக்கம் முதலே அவர் கோட்பாட்டுகளிலே இருந்த வரையறைகள், அந்த வரையறைகளின்படியே அவர் செயல்பட்ட முறை, வரையறையும் செயல்பாடும் ஒருங்கிணைந்த வழியில் சென்றதினால் அவருடைய கோட்பாடுகளானது வெற்றி பெறத் தொடங்கியது. அந்த அடிப்படையில்தான் சமூக நீதி தளத்திலே அவருடைய இயக்கமும் அவருடைய இயங்குதலும் அமைந்தன.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1 பாரதியார் பாதையிலும் டிக்கெட் கவுண்டர் அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இவற்றையெல்லாம் உற்று பார்க்கின்ற போது பெரியார் அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுடைய சமூக தேவையினை நிறைவு செய்பவராக அமைந்தார் என்பதனை நாம் கருதலாம். அவ்வகையில் சொல்லப்படும் போது அன்றைய சூழ்நிலையில் இருந்த பெண்களுக்கான உரிமைகள், பெண்களுக்கான சொத்துரிமைகள், பெண்களுக்கான வாழ்வியல் உரிமைகள், மறுமண உரிமைகள், சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கான எதிரான செயல்பாட்டு திட்டங்கள், மொழி வளர்ச்சிக்கான முன்னுரிமைகள், இது போன்ற பல்வேறு விடயங்களை பெரியார் முன்னெடுத்து கொண்டே சென்றார் என்று சொல்லலாம்.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் 1 மற்றும் 2இல் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கில்.
ஏனென்றால் அவர் முன்னெடுப்பதற்கான காரணங்களும் தேவையும் அந்த காலகட்டத்தில் இருந்தன. சமயத்தினாலும் சமயத்தின் பெயராலும் இருந்த மூட பழக்க வழக்கங்களை எல்லாம் அழித்தொழிப்பு செய்வதிலும் அவர் முக்கிய பங்காற்றினார். அவருடைய தளம் என்பது சமுதாய சமநிலைதான். சமுதாய சமநிலைக்கு இடையூறாக இருந்தவற்றை எல்லாமே களைய வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தார். அதற்கான வழிமுறைகள் தான் கடவுள் மறுப்பு கொள்கை, சாதி எதிர்ப்பு கொள்கைகள், இப்படி அனைத்துமாக இருந்தன. அப்ப ஒரு சமமற்ற சமுதாயத்தினை நோக்கி இந்த tamil சமூகம் செல்ல வேண்டும் என்பதிலே அவர் உறுதியாக இருந்தார். அதற்கான தெளிவுகளாக, அதற்கான வழிமுறைகளாகத்தான் மற்ற துணை காரணிகள் எல்லாமே அமைந்தன. பெண்ணியம் தொடர்பாக அவர் பேசிய கருத்துக்கள் இன்றைய காலத்திலே சில மறுக்கப்பட்டு விமர்சிக்கப்பட்டாலும் அன்றைய காலத்தின் தேவையாக அது இருந்தது. அப்ப ஒரு விடயத்தை நாம் எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற போது இந்த காலகட்டத்தினுடைய கண்ணோட்டத்தில் இருந்து பார்ப்பதை விட பெரியார் சீர்திருத்தங்களை தொடங்கிய காலகட்டங்களில் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த புறச்சூழ்நிலை அகச்சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பார்ப்பது என்பதுதான் ஒரு ஆய்வுலகிற்கும் ஒரு சமூக உலகிற்கும் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பெரியார் என்பது பெரியார் வாழ்ந்த காலத்தின் தேவை. அந்த தேவையை நிறைவு செய்வது பெரியாருடைய பெரும் பணியாக இருந்தது. இதற்காக பல இடர்பாடுகளையும் பல சுமைகளையும் பல இன்னல்களையுமே அவர் தாங்க வேண்டியதாக இருப்பதினை நாம் உணரலாம். அதை வரலாற்றை எங்கேயுமே பார்க்கலாம். அதற்கான எதிர்ப்புகள் நிறைய இருந்தது. அந்த எதிர்ப்புகளை மீறி, அந்த சமுதாய எதிர்ப்புகளை கடந்து ஒரு மனிதர் செயலாற்ற முடியும் என்பதற்கு வரலாற்றில் பெரியாருக்கு முன்பு பலர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் பெரியார் காலகட்டத்தில் பெரியார் தமிழ்நாட்டில் இருந்தார். அதனால் தான் இன்னைக்கு தென்னிந்தியா வட இந்தியாவை காட்டிலும் ஒரு வளர்ச்சியுற்ற ஒரு சமநிலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சமூக அமைப்பாக இருந்தது என்பதனை நம்மால் உணர முடிகிறது, நம்மால் காண முடிகிறது.